Hi friends! இன்னைக்கு நம்ம ஒரு super cute magic story பார்க்க போறோம். It is Meera and Tara next adventure. Ready-ஆ? Let's go. Tara மீராவை பார்த்து உற்சாகமாக சொன்னாள், "Meera, did you hear that?" Meera சிரித்தவாறு சொன்னாள், "Yes, let's see what it is." அவர்கள் சிறிது தோண்டும்போது அதிசயமாக ஒரு பழைய பையில் நிறைய மின்னும் தங்க நாணயங்களை கண்டார்கள்.
மீராவின் கண்கள் பெரிதாக பெரிதாக பிரகாசித்தது.
"Wow, so many coins, we're rich!" என்று குஷியாக சொன்னாள். ஆனால் தாரா சிரித்தவாறு கேட்டாள், "But what should we do with it?"
அவர்கள் நிறைய யோசித்தார்கள். அப்போது தாராக்கு ஒரு அழகான யோசனை தோன்றியது. அவள் சொன்னாள், ஊரில் இருக்கும் அனைவருக்கும் நாம் உதவினால் எப்படி இருக்கும்? எல்லா குழந்தைகளுக்காகவும் நாம் ஏதாவது ஒன்றை உருவாக்கலாம். மீரா கைகளை தட்டிக்கொண்டாள். அது ஒரு அருமையான யோசனை தாரா, அதை செய்வோம்.
மிகவும் உற்சாகமாக இரண்டு நண்பிகளும் ஊருக்கு பத்திரமாக ஓடினார்கள். அவர்கள் அனைவரையும் ஊரின் சந்தைக்கு அழைத்தார்கள்.
மீரா சொன்னாள், இந்த மாயமான பொக்கிஷத்தை பெரிய மரத்தடியில் நாங்கள் கண்டுபிடித்தோம். டெரா சொன்னாள், அதை வைத்து நாம் அனைவரும் மகிழ ஒரு புதிய விளையாட்டு மைதானம் கட்டுவோம். ஊரினர் மகிழ்ச்சியாக கைத்தட்டினார்கள். ஹூரே!
Hooray!
Meera மற்றும் தாரா, நீங்கள் எங்கள் சிறிய வீரர்கள். குடும்பங்களின் உதவியுடன் ஒரு அழகான புதிய விளையாட்டு மைதானம் கட்டப்பட்டது. ஸ்விங், ஸ்லைட்ஸ், மேரி கோ ரவுண்ட்ஸ் எல்லாம் சிரிப்பையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வந்தன.
டெரா சிரித்தவாறு சொன்னாள், பங்கிடுவது எல்லாவற்றிலும் சிறந்த மாயாஜாலம். மீராவும் சம்மதித்தாள். ஆம், பகிர்ந்தால் மகிழ்ச்சி மேலும் பெரிதாகும். அன்றைய தினத்திலிருந்து மீரா மற்றும் டெராவின் நட்பு மற்றும் நன்மையுணர்வு அந்த ஊரின் உண்மையான செல்வமாக மாறியது.
கதை சொல்லும் கருத்து பகிர்வு என்பது உண்மையான மாயாஜாலம். நம்மால் மற்றவர்களுக்கு மகிழ்ச்சி தரும்போது சந்தோஷம் இன்னும் பெரிதாகும். நண்பர்களே, இந்த கதையை பார்த்ததுக்கு ரொம்ப thanks. இது பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த சூப்பர் ஃபேண்டசி ஸ்டோரியில சந்திக்கலாம். பாய் பாய்.